இதை சொன்னேன்னா என்னைய தேச விரோதி தேச துரோகின்னு என் மேல பாய கிளம்பிடுவாங்க. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இதை சும்மா பேசுற என்னையவே தேச விரோதி தேச துரோகின்னு சொன்னாங்கன்னா, இதை செஞ்ச அந்த பெரிய மனுஷனை என்னென்னலாம் சொல்லுவாங்க. அதை நினைச்சா தான் எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது சார். இதுக்கு உடனே செஞ்சாங்கன்னோடனே நம்ம சைனாவுக்கோ பாகிஸ்தானுக்கோ ஆப்கானிஸ்தானுக்கோ இல்லை வந்து இந்த அர்பன் நக்சலுக்கோ இல்லைன்னா ஒரு நேச்சுரல் டிசாஸ்டருக்கோ போயிடக்கூடாது. டபக்குன்னு தூக்கி அவங்க மேலே பழியா போட்டுறக்கூடாது. இதை செஞ்சது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர். இது அத்தனைக்கும் காரணம் ஒரே ஒருத்தர். அந்த ஒருத்தர் மனுஷ பிறவியே இல்லை தெரியுமா? நீங்க உடனே நினைப்பீங்க இது Indigo கம்பெனிக்காரன் தானேன்ட்டு. Indigo கம்பெனிக்காரன் அவனும் ஒரு கல்பரேட் தான். அவன் கார்பரேட் கல்பரேட், கவர்மெண்ட் கல்பரேட்டுன்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்கு. கவர்மெண்ட்டே கல்பரேட்டாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த கூட்டத்துக்கெல்லாம் ஒரு தலைவர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஒரே ஒருத்தர். அந்த தலை உண்மையிலேயே வந்து இப்போதான் நான் நம்புறேன், இது வந்து பயாலஜிக்கலி ப்ராடக்ட் கிடையவே கிடையாது. இது வேற ஏதோ ஒரு முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் அப்படின்றது இப்போ முழுசாக நம்புகிறோம் சார். அப்புறம் இந்த இதில் எல்லாம் புராண காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, இந்த பூமி எப்பெல்லாம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கோ அப்பெல்லாம் இந்த பூமியை காப்பாத்துறதுக்கு கடவுள் ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் ஒரு அவதாரத்தை எடுத்துட்டு வருவாருன்ட்டு. அதே மாதிரியே பூமி எப்பெல்லாம் நல்லா இருக்கோ, அதான் நாடு எப்பெல்லாம் நல்லா இருக்கோ அதை நாசமாக்குறதுக்குன்னு சொல்லி சில பிறவிகள் இங்க பிறக்கும். அந்த பிறவிகள்ல அப்பேற்பட்ட ஒரு அதிசயமான ஒரு பிறவியத்தான் நாம இப்ப வச்சிருக்கோம். அது வேற வழி இல்லை, அது நம்மகிட்டயே இருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற வரைக்கும் அதோட பிறவி பயனை அது அடையவே அடையாது. அதுக்கு பேரு கூட என்னமோ வச்சிருந்தாங்க. இப்ப நல்ல பேருப்பா, ஏதோ வாடி போடி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று வச்சிருந்தாங்க, மறந்துட்டேன். அந்த பேர் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. எப்படியெல்லாம் இது வச்சிருக்கு, இன்னும் என்னென்னலாம் பிளான்ல இருக்கு, எதை எதை வச்செல்லாம் நம்மளை வந்து உள்ள சொருகி சுத்த போறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. எல்லாரும் தேவையில்லாம ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். ஒன்றிய அரசுகிட்ட ஒரு விமானம் கூட கிடையாது. உங்களுக்கெல்லாம் எதுக்குடா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி, அது ஒரு மினிஸ்டர் வேற, ஏன் தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க? பெருமைக்கு பீத்த கழகம் மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு இருக்காங்க. யாருப்பா சொன்னது? ஏன் ஒன்றிய அரசுக்கிட்ட ஒரு விமானம் கூட இல்லைன்னு யார் சொன்னது? டேட்டாவை கொண்டு போய் மக்கள்கிட்ட தப்பாக சேர்க்கக்கூடாது, புரியுதா?
உண்மையிலே ஒன்றிய அரசுக்கிட்ட ஒரு விமானம் இருக்குது. அது நம்ம ஐயா மோடியோடைய விமானம். 8000 கோடியோ எவ்வளவோ. ஏன் நாட்டு மக்களுக்காக, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்காக அவர் ஊர் ஊராக பறந்து போறாரு, அதை மெயின்டைன் பண்ண வேண்டாமாடா? அதுக்காகத்தான் அந்த ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அங்கனக்குள்ளே இருக்கு. சும்மா தப்பு தப்பால நீங்கள் பேசக்கூடாது, அது மிகவும் தவறான செயல். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, ஐயா மோடி வந்து ஒரு டம்மி பீஸு, ஐயா மோடி வந்து ஒரு வெத்து வேட்டு, ஐயா பிரதமர் பதவியில் இருக்க ஒரு பித்துக்கோழி, பித்துக்கோழின்னா பைத்தியக்காரன் அர்த்தம். இப்படி தேவையில்லாமல் நம்ம ஐயாவை திட்டிக்கிட்டே கிடக்குறாங்க. ஏன் தான் இப்படி அவருக்கு மேலே வந்து அவருக்கு வன்மம் இருக்குன்றது தெரியல. நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில எதையாச்சும் ஒன்று அவர் வந்து நிறைவேற்றாமல் இருந்திருக்காரா? இல்லை நீங்க சொல்லுங்க சார், எந்த வாக்குறுதியும் அவர் நிறைவேற்றலை. பெட்ரோலை 50 ரூபாய்க்கு கொண்டு வருவேன்னாரு, கொண்டு வந்தாரா இல்லையா? அரை லிட்டர் 50 ரூபா. ஆமாம், அரை லிட்டர் 50 ரூபா. அதுதான் அவர் 50 ரூபாய்க்கு தான் கொண்டு வருவேன்னு சொன்னாரே தவிர லிட்டருக்கு 50 ரூபா கொண்டு வருவேன்னு சொன்னார். அப்போ உங்ககிட்ட நீங்க யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் இப்பயும் நாட்டு மக்கள்கிட்ட அவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அந்த வாக்குறுதியை தான் இப்போ நிறைவேற்றிருக்கார். அதான் ரயில்வே ஸ்டேஷனை ஏர்போர்ட் மாதிரி மாற்றுவேன் அப்படின்னு இருக்காரு. ரயில்வே ஸ்டேஷனை ஏர்போர்ட் மாதிரி மாற்றுவேன் மக்கள்கிட்ட சொன்னார்ப்பா அவர். மக்கள் பயங்கரமாக அதை நம்ம எங்கே இருக்கோம்னு குழம்பி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கோமோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோமான்ட்டு மக்கள் குழப்பத்திலேயே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நான் மாற்றி காட்டுவேன்னாரு. இப்போதான் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குதோ அப்படி தானே ஏர்போர்ட்டும் இருக்குது. இப்போ ஏர்போர்ட் அப்படித்தானப்பா இருக்குது. அவர் ஏதாவது மாற்றி பண்ணியிருக்காரா? தன்னோட வாக்கை காப்பாற்றுறதுல அவர் எவ்வளவு குறிக்கோளாக இருக்காரு யோசிச்சு பாருங்க. இதுல வேற கார்பரேட்டுக்காரன் காலை பிடிக்க வச்சுட்டான், சாதாரண கார்பரேட்டுக்காரன் கவர்மெண்ட் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிட்டான். கிடையவே கிடையாது. ஐயாவோட மெயின் திட்டம் என்ன? ஏக் பாரத், ஏக் கார்டு, ஏக் பாலிசி. அதே மாதிரி தான் ஏக் இண்டஸ்ட்ரி, ஏக் செக்டார், ஏக் பிளேயர், ஏக் மார்க்கெட் லீடர். ஒரே அவரோட அந்த குறிக்கோளில் பாரதத்தை எங்கே கொண்டு போய் நிற்க வைக்கணுன்ற அந்த நினப்புல ஐயா சக்சஸ் ஆயிட்டார். நீங்க தேவையில்லாம அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க அவரை தப்பு தப்பா பேசுறது ரொம்ப தப்பு சார். புரியுதா? இப்ப ஏதோ இந்த சேஃப்டி ரூல்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, டிடிடிஎல்லா டியூட்டி டைமிங் அந்த ஃப்ளையிங் அவர் சம்திங் ஏதோ ஒன்று டிடிடிஎல் சம்திங். அதை வந்து சேஃப்டி மக்கள் உண்மையிலேயே ஐயா மோடி அதை கொண்டு வந்தது பேசஞ்சரோட சேஃப்டிக்காகவும் பைலட்ஸோட சேஃப்டிக்காகவும் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த திட்டத்தை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாததுக்கு இவர் என்ன பண்ணுவார்? யோசிச்சு பாருங்க. இல்ல ஒரு நியாயம் வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. எப்ப பாரு ஐயாவை போட்டு திட்டிட்டு நல்லது இதுக்கு தாண்டா நல்லதே பண்றது இல்லை அவர். உண்மையில நல்லது பண்ணா அது உங்களுக்கு புரியுதா? அவன் கொண்டு வரல, இண்டிகோக்காரன் மேல வந்து கடுப்பு, அவன் வந்து ஐயாவை வந்து பழி வாங்கிட்டான். அவன் ஒழுங்கா வந்து அதை ஃபாலோ பண்ணியிருந்தானா இந்நேரம் நாடு எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கும்.
உலகத்திலேயே மூணாவது பெரிய நாடு அது. மூணாவது பெரிய நாடுல மூணாவது பெரிய பெரிய ஏர்போர்ட்டு. ஐயா கொண்டு வந்த அந்த உடான் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த உடான் திட்டத்தினால தான் இன்னைக்கு எல்லாரும் ஃப்ளைட்டில் ஏறி ஜாலியாக ஜம்முன்னு பறந்து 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 வர்றாங்க. அதனால தான் இந்தியா டெவலப்பே ஆச்சு. இல்லைன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும்? அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை கேவலம் ஒரு கார்பரேட்டுக்காரன் ரூலை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி ரெண்டே நாளில் வேற வழி மக்களுக்காக நீங்கள் தான் அந்த கார்பரேட்காரனுக்கு பயந்து அந்த கார்பரேட்காரன் இவங்களை மிரட்டின மாதிரியும், அந்த கார்பரேட்காரனை கவர்மெண்டால ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரியும், மோடி வந்து வேற வழியே இல்லாமல் அதை திருப்பி வாங்கின மாதிரியும் அவனுக்கு பயந்து அப்படிலாம் நீங்கள் தப்பாக பேசக்கூடாது. மக்களுக்காக அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு வருஷமும் விவசாயிகள் போராடினாங்க, 800 பேர் செத்து போயிட்டான். அந்த மாதிரி செத்து போயா வந்து சட்டத்தை திரும்ப வாங்கினாங்க. யாரையும் சாவடிக்காம தானே சட்டத்தை. அப்ப அந்த மக்களுக்காகத்தானே. விவசாயிகள் அவ்வளவு கொடூரமா அரசாங்கத்தை கொடுமைப்படுத்தி இருந்திருக்காங்க. ஒரு அடக்குமுறை கொண்டு வந்தா தான் இந்த நாட்டோட பவர், டெமோக்ரஸி என்ன அப்படின்றது தெரியும். ஆனா கார்பரேட்டுக்காரன் பாவம், அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்றது தெரியுமா? அதனால தான் கார்பரேட்காரன் கேட்ட உடனே தூக்கி கொடுத்துட்டாப்புல. அவன் கஷ்டப்படுறதுக்காக கொடுக்கல, அவனால மக்கள் கஷ்டப்படுறாங்க. மக்கள் கஷ்டப்படுறத கண்ணீர் வர்றதை பார்த்தா ஐயா நெஞ்சு தாங்குமா? யோசிச்சு பாருங்க. இப்படிலாம் நீங்க பேசலாமா சார்? இதை விட இந்த Indigo மேட்டர்ல ரொம்ப சாதாரணம், சிம்பிள். இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. இப்போ ஏர்போர்ட்டுக்கு நம்ம போறோம்னு வைங்களேன், அந்த டிக்கெட் சார்ஜில் ஏர்போர்ட்டில் வந்து நம்ம யூசர் டெவலப்மெண்ட் ஃபீன்னு ஒன்று உண்டு. அதான் எப்படி நம்ம இந்த இதுக்கு பஸ் எல்லாம் புக் பண்ணுறப்போ, அப்புறம் இந்த ஆன்லைனில் இதெல்லாம் பண்ணுறப்போ, சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணுறப்போ இந்த பிளாட்ஃபார்ம் சார்ஜுன்னு ஒன்று போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு ஒன்று ஏற்கனவே உண்டு. இப்போ அந்த பிளாட்ஃபார்ம் ஃபீயை எப்படி கொண்டு வந்திருக்கு? இதுக்கு முன்னாடி வந்து 100, 150, அதாவது லோக்கலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் 100, 150, ஒரு ஃபாரின் ட்ரிப் போகிற மாதிரி இருந்தால் 600, 650 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ இந்த எல்லா ஏர்போர்ட்டுமே வந்து நம்ம ஐயா அதானி கைக்கு போயிடுச்சு இல்லையா? அதானி கைக்கு போயிடுச்சு இல்லை. முக்கால்வாசி ஏர்போர்ட் அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுறார். இன்னும் சொல்ல போனால் அறிவிக்கப்படாத ஒரு ஏவியேஷன் மினிஸ்டர் அவர் தான். அவர் ஒரு தனி கவர்மெண்ட் ரன் பண்ணுறார். அவர் எல்லாத்துலேயுமே கோல் மைனாக இருக்கட்டும், இல்லை ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த இது வேற ஏதாவது செக்டர், பவர் எனர்ஜி செக்டராக இருக்கட்டும், இது இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப சுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் தோளில் தூக்கி வச்சுட்டாங்க. இந்தியாவுக்காக அத்தானி அத்தனையும் தன்னோட தோளில் சுமந்துக்கிட்டு இருக்கார். என்ன நீங்க எல்லாம் தப்பா நினைக்கிறீங்க, ஏதோ அத்தானி ஒட்டு மொத்தமா நம்மளை சுரண்டாப்புல அதானி ஒட்டு மொத்தமாக நம்ம வளத்தை எல்லாம் திருடுறாப்புல, அதானி வந்து இந்தியாவை வந்து இழிச்சவாய் ஆக்கிட்டாப்புல. கிடையாது. அவர் ஒரு இடிதாங்கி, அவர் ஒரு அடிதாங்கி. அதானின்ற ஒரு அடிதாங்கினால தான் நாமெல்லாம் கஷ்டப்படாமல் இருக்கிறார். இல்லை அப்படின்னா இந்நேரத்துக்கு நாமெல்லாம் வந்து என்ன ஒரு சோமாலியா மாதிரி, ஒரு இலங்கை மாதிரி, ஒரு நேபாள் மாதிரி இந்நேரம் நாடு கொலாப்ஸ் ஆகிருக்கும். நம்ம நலனுக்காக அதை பிரித்து கொடுத்துட்டாங்க. அந்த அதானி கண்ட்ரோலில் இருக்க ஏர்போர்ட்டு இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அது கொண்டு வர்றது எதுக்காக அப்படின்னா, இந்த இது அந்த யூசர் டெவலப்மெண்ட் ஃபீ, அதாவது மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக ஒரு சர்வீஸ் சார்ஜ் எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த சர்வீஸ் சார்ஜை லோக்கலில் நீங்கள் இருக்கிறதா இருந்தால் 1150 ரூபா அப்படின்னு இருந்தது, இப்போ 1500 ரூபாயை கொண்டு வரதுக்கு பிளான்ல இருக்கிறாங்க எல்லாம். அதே மாதிரி அது வெளிநாடுகளுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 600 ரூபான்றது 6000 ரூபாய். இதை எதில் சேர்ப்பாங்கன்னா உங்களோட ஃப்ளைட் டிக்கெட்டில் சேர்ப்பாங்க. மொத்த ஃப்ளைட் டிக்கெட்டே 3000 ரூபா தான் சில இடங்களுக்கு, பல இடங்களுக்கு 3000 ரூபா தான். ஆனால் பிளாட்ஃபார்ம் ஃபீ இப்போ சேர்த்தாப்புல ஒரு 1500 ரூபா சேர்ந்து வந்துடும். இது மற்ற இடங்கள்லேருந்து, மும்பையிலேருந்து ஒரு வேளை நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 150 ரூபான்றது 3000 ரூபாயும் இந்த 650 ரூபான்றது 13,000 ரூபாயுமா மாறி நிற்குதா. இதுவும் உங்கள் ஃப்ளைட் சார்ஜில் தான் வருமா? ஏன் நாட்டுக்காக இதை செய்ய மாட்டீங்களா? நான் தெரியாம தான் கேட்குறேன். நாட்டுக்காக இதை பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இப்போ ஒருவேளை ஐயா மோடிக்கு நாட்டு மக்கள் மட்டும்தான், இப்போ நாம சொல்றோம் இல்லையா, மக்களுக்காக ஒரு ரூல் போட்டாரு, அதை அவன் ஃபாலோ பண்ணல, கடுமையான நடவடிக்கைகள். இத்தனை நாளா என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? அதாவது 2024 ஜனவரியில் போட்ட ரூல் அவன் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி நவம்பர் 1 வரைக்கும் கொண்டு வந்தா, டிசம்பர்ல ஐயா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு தெரியாது, எனக்கு ரூல்ஸ் தான் முக்கியம், நான் இதை உனக்கு சும்மாலாம் விட மாட்டேன், இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஐயா போட்டாரு. அவன் என்ன பண்ணிட்டான், அட் அ டைம்ல ரெண்டு காலையும் தூக்கி டான்ஸ் ஆடிட்டான். ரெண்டு காலையும் தூக்கிட்டான். அவன் ரெண்டு காலை தூக்குன, ஆனா விழுந்தது ஐயா ஓடி பின்னாடி போச்சு, தெரிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப அதுக்கு தான் பேண்டேஜ் போட்டுட்டு இருக்காப்புல ஐயா. எங்க ஒரு ஆக்சிடென்ட் அவனை போயிட்டு கேட்கணும்ல, ஏன் இந்த நிலைமைக்கு ஆளாச்சு? ஸோ எகைன் ஏன் பிரைவேடைசேஷன் தப்பு? எல்லாம் பிரைவேடைசேஷன் போறாங்க. பிரைவேடைசேஷன் தப்புலாம் கிடையாது, உண்மையிலேயே பிரைவேடைசேஷன் நல்லது. ஆனா அந்த பிரைவேடைசேஷன்ல மோனோபோலியா டுயோபோலியா இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கதான் ஆப்பு வச்சிருக்காங்க எல்லாத்தையும். ஐயா ஏலத்துல விடுறதுல ஸ்பெஷலிஸ்ட். யார் யார் ஏலம் கேட்க வர்றா இதெல்லாம் நான் விற்க போறேன். அதான் ஒரு காலத்துல பிரைவேடைசேஷனாக இருந்ததை கவர்மெண்ட்டு பொது உடைமையாக்கி கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணி மக்களுக்கு அதை சர்வீஸாக கொடுத்தது.
ஆனால் எத்தனை இதையே மெயின்டைன் பண்ணிட்டு தான் மக்களுக்கு புது புது திட்டங்களை நாங்கள் எப்படித்தான் கொண்டு வர்றது? எங்கள் மூளை வேலை செய்யாமல் போய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தானே புதுசு புதுசாக கொண்டு வர முடியும். அதுக்காகத்தான் கொண்டு வந்தாங்க, தூக்கி கொடுத்தாங்க. Indigo டெவலப் ஆச்சு. ஆக்சுவலி ஒன்றும் இல்லை, 15 வருஷத்துக்கு முன்னாடி Indigo 3வது பிளேஸு 2010ல், third largest airline in India. இன்னைக்கு the most market, அதாவது most of the market around 65% Indigo தான் கேப்சர் பண்ணியிருக்கான். அதுக்கு என்ன காரணம்னா, IndiGo is the best thing, அவ்வளோதான். கவர்மெண்ட்டை காட்டிலும் Indigo நல்லா. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் கேட்கறேன். Indigo விமானம் அந்த கார்பரேட் நிறுவனம் பெருசா இல்லை இந்தியன் கவர்மெண்ட் பெருசா? இப்போ சில பேர் எம்எல்ஏ என்னடா மோடியை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கேன். நான் திட்டலப்பா, நான் கேட்கறது போய் சொல்லு. Indigo அந்த கார்பரேட் அந்த இது பெருசா, இந்தியன் கவர்மெண்ட் பெருசா? இண்டிகோவோட சிஇஓ வந்து பெரிய ஆளா இல்லை இந்தியன் பிரைம் மினிஸ்டர் பெரிய ஆளா? இண்டிகோவோட சிஇஓ சொல்றத இந்தியனோட பிரைம் மினிஸ்டர் கேட்கணுமா, இல்லை இந்திய பிரைம் மினிஸ்டர் சொல்றத Indigo சிஇஓ கேட்கணுமா? எவன் சொல்றானோ அவன் பெரிய மனுஷன், எவன் சொல்றத செய்யறானோ அவன் சின்ன மனுஷன், இல்லையா? இப்போ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நான் எதையுமே சொல்லலை, நீங்களாவே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த ப்ரைவேட்டைசேஷன் எதுக்காக வந்து கை கட்டி நிற்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, அந்த ப்ரைவேட்டைசேஷனை நம்மளால எதையுமே வந்து போட்டி போகிறதுக்கு நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை. அதுக்கு ஆல்ட்ரேஷன்றதே நம்மக்கிட்ட கிடையாது. அவன் காலில் போய் விழுகிறது தான் ஒரே வழி இதுக்கு தீர்வு. அவன் காலில் விழுகணும், ஆனால் கௌரவமாக காலில் விழுகணும். நாங்கள் கண்டிப்போட நடந்துக்குவோம். அந்த வாங்கின டிக்கெட்டுக்கு வாங்கின காசு எல்லாம் திரும்ப கொடு, நீனே வச்சுக்க கூடாது. திரும்ப கொடுத்துட்டான் பத்தியா, பயந்துட்டான். அந்த 610 கோடியை கொடுத்துட்டான், 610 கோடியை கொடுத்துட்டான். எவ்வளோ சம்பாரிச்சாங்க? அந்த ஃப்ளைட்டுக்கு போக வேண்டியெல்லாம் இங்கே திரியிறாங்களே, என்ன கணக்கு? அவன் சேஃப்டி ரூலுன்னு சொல்லி போட்டியே இப்போ எதுக்கு அதை திரும்ப வாங்குற? அப்போ இப்போ மக்களோட பிரச்சனை முக்கியம் இல்லையா? இதெல்லாம் கேட்கணும்ல சார், கேட்டால் தானே சார் நல்லா இருக்கும். ஆனால் நம்மளாம் அதெல்லாம் பேசணும் அப்படின்னா நம்மளை பிரித்து மேய்வாங்க. நல்லா கேட்டாங்க, இது just not only the aviation, petrol, diesel, gas, energy, cement, இன்னும் டிரான்ஸ்போர்ட், டெலிகாம், எவ்வளவோ இருக்கு. ஒன்று இப்போ தான் ஜஸ்ட் ஒன்று. அதான் இவங்க நல்லா தெரிஞ்சுங்க, நாடு நல்லா போயிட்டு இருக்கு நம்மளாம் நினைப்போம். இவங்களுக்கு ஏத்தாப்புல மக்களுக்கு ஏதாச்சும் 10 வருஷத்துல ஏதாச்சும் ஒரு முறை நல்லது பண்ணணும்னு நினைச்சு ஏதாச்சும் சின்னதாக அவங்களுக்கு பிடிக்காம பண்ணிட்டாங்க, கிழிச்சிருவாங்க கவர்மெண்ட்டை. அந்த கையில் வச்சுருக்காங்கல்ல, கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல கார்பரேட், அந்த கார்பரேட்டு கவர்மெண்ட்டு கழுத்தில் துண்டை போட்டு தூணில் தூக்கி மேலே கொடி மாதிரி ஏற்றி துள்ள துடிக்க விட்டுரும். கெஞ்சி கதறி ஐயா சாமி நான் பண்ண மாட்டேன், என்னைய மன்னிச்சிரு, ஏதோ ஒரு தடவை தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் காலில் விழுந்து மறுபடியும் கண்ட்ரி ஸ்மூத்தாக ரன் ஆகிற மாதிரி ஒரு இமேஜ் கொண்டு வருவான். எல்லா புகழும் அந்த அதிசய பிறவிக்கு. இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, பார்ப்போம். நன்றி.